Welcome back S S L family. இன்றைக்கி நம்ம வாழைக்காய் பொரியல் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம்.
அடுப்பில் கடாயை வச்சுட்டு சூடான எண்ணெய் ஊற்ற வச்சுட்டு கடாய் நல்லா சூடான எண்ணெய் ஊற்றிட்டு நல்லா சூடாக வச்சு இப்போ நம்ம கடுகு போடலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். கடுகு நல்லா பொரிஞ்சிடும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்க கொஞ்சம் உப்பு போட்டு வதக்கிக்கலாம். நல்லா வெங்காயம் நான் வெங்காயம் நல்லா வதங்கினப்போ நம்ம சட்னி கருவேப்பிலை போட்டு வாழைக்காய் நல்லா ஸ்மால் சைஸில் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இதை வந்து இப்போ நம்ம ஆட் பண்ணிடலாம். நல்லா தண்ணி ஊற்றிட்டு ஆட் பண்ணிக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு எண்ணெயில் கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் வேகட்டும். அதுக்கப்புறம் நம்ம மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெயில் கொஞ்சம் நல்லா வதக்கிச்சு. இப்போ நம்ம மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து ரெண்டரை ஸ்பூன் மிளகாத்தூள், கொஞ்சம் மல்லித்தூள், கரம் மசாலா இருந்தால் ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு தேவையான அளவு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எல்லாம் நல்லா கலந்து விட்டு இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கணும். தண்ணி வந்து கொஞ்சம் மீடியமாக ஊற்றிக்கோங்க. ரொம்ப ஊற்றிட்டா கொல கொலன்னு ஆயிரும். கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க. நான் வந்து தக் தக்காளி வந்து கட் பண்ணி வெங்காயம் சேர்த்து வதக்கும் போதே வதக்கணுன்னாலும் வதக்கிக்கோங்க. நான் வந்து இது காயில் கொஞ்சம் வெந்துட்ட அப்புறம் தக்காளி வந்து புழிஞ்சி விட்டு ஆட் பண்ணிக்க போகிறேன். ஸோ உங்களுக்கு தேவைன்னா கட் பண்ணி நீங்கள் வெங்காயம் ஆட் பண்ணும்போதே தக்காளியும் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா கொதிச்சு வெந்துட்டு இருக்குது. இந்த ஸ்டேஜில் நான் ஒரு தக்காளி, பெரிய சைஸ் தக்காளி புழிஞ்சு விட்டு போகிறேன். புழிஞ்சிட்டு நல்லா கலக்கி விட்டு உப்பு காரம்லாம் நல்லா கரெக்டாக இருக்கான்னு பா டெஸ்ட் பண்ணிக்கோங்க.
நல்லா விட்டுருங்க, நல்லா வைக்கட்டும். க்ளோஸ் பண்ணி விட்டுருங்க. பாருங்க, காய் நல்லா வெந்து வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு எண்ணெய் தேவைன்னா எண்ணெய் விட்டு ஆட் பண்ணிங்க, இல்லை வேண்டாம்னா ஆஃப் பண்ணிவிடுங்க. சுவையான வாழைக்காய் பொரியல் ரெடி.